குறள் 1071. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்டத்தில். குறள் விளக்கம். குணத்தில் கயவராக இருப்பர், ஆனால் நல்லவரைப் போல காட்டிக் கொள்வார். மனிதர்களிடம் மட்டும்தான் இப்படி இருவகையான நிலைகளை ஒரே உருவத்தில் காண முடியும். குறள் 1072. நன்றறி வாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். குறள் விளக்கம். எப்போதும் நல்லவை பற்றியே சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களை விட எதை பற்றியும் கவலைப்படாமலிருக்கும் கயவர்கள் ஒரு வகையில் பாக்கியசாலிகள்தான். குறள் 1073. தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். குறள் விளக்கம். புராணங்களில் வரும் தேவர்களைப் போல் மனம் விரும்பியதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் கயவர்கள் என்பதால் இருவரையும் சமமாக கருதலாம். குறள் 1074. அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ். குறள் விளக்கம். பண்பாடு இல்லாத கயவர்கள் தம்மை காட்டிலும் இழிவான குணமுடையோரை கண்டால் அவர்களை விட தாம் சிறந்தவர்கள் என்ற கர்வம் கொள்வார்கள். குறள் 1075. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவ உண்டேல் உண்டாம் சிறிது. குறள் விளக்கம். தாங்கள் விரும்புவது கிடைக்கும் என்ற நிலையேற்படும்போது கீழ்மக்கள் தங்களை ஒழுக்கமுடையவர்கள் போல காட்டிக் கொள்வார்கள். மற்ற சமயங்களில் அவர்கள் பயத்தின் காரணமாக மட்டுமே ஓரளவு ஒழுக்கமுள்ளவர்களாக நடந்து கொள்வார்கள். குறள் 1076. அரைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்கலான். குறள் விளக்கம். மறைக்கப்பட வேண்டிய இரகசியம் ஒன்றை கேட்ட மாத்திரத்தில் ஓடி சென்று பிறருக்கு சொல்லுகிற கயவர்களை தமுக்கு என்னும் கருவிக்கு ஒப்பிடலாம். குறள் 1077. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லா தவர்க்கு. குறள் விளக்கம். கையை மடக்கி கன்னத்தில் ஒரு குத்துவிடுகின்ற முரடர்களுக்கு கொடுப்பார்களேயல்லாமல் கை குணமில்லாத கயவர்கள் ஏழை எளியோருக்காக தமது எச்சில் கைகை கூட உதற மாட்டார்கள்.
குறள் 1078. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். குறள் விளக்கம். குறைகளை சொன்னவுடனே சான்றோரிடம் கோரி பயனை பெற முடியும். ஆனால் கயவரிடமோ கரும்பை நசுக்கி பிழிவது போல் போராடித்தான் கோரிய பயனை பெற முடியும். குறள் 1079. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். குறள் விளக்கம். ஒருவர் உடுப்பதையும் உண்பதையும் கண்டுகூட பெறாமைப்படுகிற கயவன் அவர் மீது வேண்டுமென்றே குற்றம் கூறுவதில் வல்லவனாக இருப்பான். குறள் 1080. எற்றிற்குரியர் கயவரொன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. குறள் விளக்கம். ஒரு துன்பம் வரும்போது அதிலிருந்து தப்பித்து கொள்ள தம்மையே பிறரிடம் விற்றுவிடுகிற தகுதிதான் கயவர்களுக்குரிய தகுதியாகும்.